எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை இருபத்தெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் நாள், வளர்பிறை சுபமுகூர்த்தம், ரிஷப பஞ்சமி இன்று. செடி கொடிகள் வைப்பதற்கு ஏற்ற நாள் இன்று உங்களுக்கு.
இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி ஐந்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி திதி. இன்றைய யோகம் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை சுப்ரம், பின்பு பிராமிய நாம யோகம். இன்றைய கரணம் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை பாலவும், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை சித்திரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். எண்ணிய காரியங்கள் ஈடேறும், வெற்றிகள் பல கிடைத்து மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் பாராட்டுகள் கிடைக்கப்படும். அன்புமிக்க ஒரு சந்தோஷமான நாளான இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவு நடக்க நடக்க காத்திருக்கிறது. கிரக நிலவரங்கள் உங்கள் ராசியை பொறுத்தவரையில் சந்தோஷமா சந்தோஷமாக பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. சிறப்புமிக்க ஒரு நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மனது அமைதி பெறும் சிறப்பான வழிபாட்டுக்குரிய ஒரு நல்ல நாளாக மிதுன ராசிக்கு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்புமிக்க நாளாக இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனமாக இருந்தால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டில் சூரியன் கேது சேர்க்கை இருந்த போதிலும் மனதில் ஏதேனும் இனம் புரியாத பயம் வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு கவலை தோய்ந்த முகத்துடன் காணப்படக்கூடிய அமைப்புல தான் இருக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் எண்ணிய காரியம் எண்ணிய செயல் இன்று சரிவர செய்யாமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் மிகவும் கவனமாக இருப்பது, எச்சரிக்கையுடன் இருந்து வேலையை கவனத்துடன் செய்வது வெற்றியை தரும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள் தான். சந்திரன் ராசிக்குள் பயணம் செய்கிறார். லாபம் அதிகபட்சமாக கிடைக்கும். வரவுகள் மேலோங்கக்கூடிய ஒரு உன்னத நாள் இன்று. விருச்சிக ராசி நண்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்க எப்பொழுதும் தடை தாமதத்துடனே பயணித்து வந்த நீங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பானது ஒரு வாழ்க்கை வளங்களை அளிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் இன்று உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வெற்றி, வாய்ப்பு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் அத்துணையும் இந்த நாள் உங்களுக்கு உண்டு. வெற்றி பெற வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. ஆதரவு கரங்கள் கிடைக்கும். ஏற்கனவே இரண்டு நாள் பட்ட மனவேதனைகள் மாறி மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழ்கிறது. கும்ப ராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். நீங்கள் எண்ணியபடி அனைத்து விதமான செயல்பாடுகளும் நடந்து வெற்றி கொடி கட்டுகின்ற அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கின்றது. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். எண்ணிய செயல் ஈடேறும். ஒரு பேங்க் நடவடிக்கை அல்லது கடன்களை மீட்டெடுத்தல், நகைகளை மீட்டெடுத்தல், இப்ப சுற்றி இருக்கும் சுற்றத்தாருடன் ரொம்ப மகிழ்ச்சியாக காலத்தை க காலத்தையும் நேரத்தையும் செலவிடுதல். இன்றைய தினம் சிறு பிரயாணம் உண்டு. வார்த்தையில் சற்று கவனமாக இருங்கள். இந்த நாள் மிகவும் ஆக்கப்பூர்வமான விசேஷங்கள் செய்வதற்கு மிகுந்த ஏற்ற நாள் உங்களுக்கு இன்று.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.